தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக இளைஞர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பாத்திமா பர்ஹானா அவர்கள்.
நாள்தோறும் நாடி முறை செய்யா மன்னவன் நாள்தோறும் நாடு கெடும். அதாவது நாள்தோறும் அரங்கேறக்கூடிய குற்றங்களை ஆய்வு செய்து அதனை தீர்க்காத அரசனால் தன்னாலே அந்த நாடு கெட்டு போகிவிடும் என்பதுதான் இந்த குறளினுடைய பொருள். ஆனால் இங்கே குற்றங்கள் என்னன்னு ஆய்வெல்லாம் செய்ய தேவையில்ல. ஏன்னா இந்த குற்றங்களுக்கு காரணமாக இருப்பதே இந்த ஆட்சியாளர்கள் தான் என்பதுதான் இன்றைக்கு நம்மளுடைய நிலையாக இருக்கிறது. 1100 நாட்களுக்கு மேலாக இன்னைக்கு ஏகனாபுரத்து மக்கள் இந்த களத்தில் இருந்து போராடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் இது மக்களுக்கான ஆட்சிதானா என்ற கேள்வி நம்முள் அனைவருக்கும் எழ வாய்ப்பிருக்கிறது. மன்னராட்சி முடிஞ்சு மக்களாட்சி காலத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் இவர்கள் கொண்டு வர திட்டம் என்கின்ற பேர்ல வளர்ச்சிங்கிறாங்க. ஆனா யாருக்கான வளர்ச்சி அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவர்களுக்கான வளர்ச்சியாக இருக்கிறது, பெரும் முதலாளிகளுக்கான வளர்ச்சியாக இருக்கிறது. தொடர்ச்சியாக வளர்ச்சி வளர்ச்சி என்று சொல்றாங்க. யார உதாரணம் காட்டுறாங்க? அமெரிக்காவை பாருங்கன்னு காட்டுறாங்க. நம்முள் எத்தனை பேருக்கு தெரியும் என்று தெரியாது. அமெரிக்காவுக்கு இந்தியாவில இருந்து மீன் போகணும், இலங்கையில இருந்து தேயிலை போகணும், பிரேசில்ல இருந்து வாழைப்பழம் போகணும், மெக்சிகோல இருந்து சோயா மொச்சை போகணும். அந்த அமெரிக்காவில இத்தனை மக்களுக்கும் சேர்த்து மற்ற நாடுகள் அரேபியா, மெக்சிகோ, பிரேசில் போன்ற எல்லா நாடுகளுக்கும் சேர்த்து இந்தியா உற்பத்தி செய்கிறது, உணவை உற்பத்தி செய்கிறது. ஏதோ ஒரு மூலையில ஒரு உழவன் 1.25 மனிதருக்கு உணவை உற்பத்தி செய்கிறான் என்றால் அத்துணை வளமிக்க செழுமை மிக்க தமிழ்நாடு நம் நாடு. இத்துணை வளங்களையும் இங்க எல்லாத்தையும் வித்துட்டு பெரும் முதலாளிகள் கிட்ட இருந்து வாங்குற கமிஷனை வச்சு ரொம்ப லாபகரமாக அவர்களுடைய குடும்பம் மட்டும் வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய இந்த அரசு தான் நமக்கு தொடர்ச்சியாக வாய்த்து கொண்டிருக்கிறது. நாம இன்னைக்கு அரசை குற்றம் சுமத்தி எந்த பிரயோஜனமுமே இல்லை. ஏன்னா இந்த அரசுகளை தேர்வு செய்வது நாம் தான். அதனால ஒவ்வொருத்தருடைய வாக்கும் மற்றவரையும் பாதிக்கும் என்ற புரிந்த உணர்வோடு நாம சரியாக வாக்குகளை அளித்தால் மட்டும்தான் நமக்கான தீர்வு கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு நெடுவாசல் பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஹைட்ரோ கார்பன் திட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஈத்தேன் மித்தேன் பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஸ்டெர்லைட் பிரச்சனையா இருந்தாலும் சரி, அணுக்கழிவு பிரச்சனையா இருந்தாலும் சரி, CPCL பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் இந்த மண்ணில் களத்தில் நிற்பது உங்கள் மகன் என் தாய் மாமன் சீமான் அவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத யார் ஒருவரும் மறந்துவிடக் கூடாது. யாரு களத்துல நிற்கிறா. நான் சொன்ன அத்துணை போராட்டங்களுக்கும் என் தாய்மாமன் சீமான் அவர்கள் வழக்கு பெற்றிருக்கிறார், சிறை சென்றிருக்கிறார். இங்க பேசக்கூடிய ஏதாவது ஒரு அரசியல் தலைவர்களை சொல்ல முடியுமா? ஐயா திருமா, அண்ணன் விஜய் அவர்கள், யாருமே இல்ல. நேத்துக்கு வந்தவங்களும் இல்ல, இன்னைக்கு புதுசாக வர்றவர்களும் இல்ல. ஆனால் மக்களோடு தொடர்ச்சியாக களத்தில் நிற்பது உங்களிலிருந்து வந்த இந்த மண்ணின் மகன் தாய்மாமன் சீமான் அவர்கள் மட்டும்தான் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு ஒரு புதியதோர் மாற்றம் படைக்கணும் என்றால் நம்மிலிருந்து அந்த மாற்றம் தொடங்கணும். இந்த மண்ணையும் மக்களையும் நேசிப்பவருக்கு நம்மளுடைய வாக்கு இருக்கணும் என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு வாக்களிப்பீர்கள் இந்த முறை தவறாமல் சரியானவர்களுக்கு என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர் முருகன் அவர்கள்.